வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் அறுபது நிறைவு பகுதி. மிஞ்சியது வெறும் நினைவு. வாள்முனையை உபயோகித்தோ அல்லது வாரிசாக இருந்த ஒரே காரணத்தினாலோ சிறுமதியாளர்கள் அரியணையை கைப்பற்றி ஆட்சியை அலங்கோலப்படுத்திய அவலங்கள் வரலாற்று நெடுகவே உண்டு. இத்தகைய கரும்புள்ளிகள் தனிப்பட்ட சீரழிவையும் மீறி சில சமயங்கள் சாம்ராஜ்யங்கள் சுதாரித்துக் கொள்கின்றன. ஆனால் மக்கள் நலனை மதிக்காமல் மதிகெட்டுப் போய் ஆட்டம் போடும் கேடு கெட்ட தலைவர்கள் தொடர்ந்து வரிசையாக வந்து தொலைக்கும் போது நாடும் தள்ளாட்டம் போடுகிறது. கூடவே அந்த சாம்ராஜ்யத்தின் மறைவிற்கு வரலாறு இரங்கற்பா படிக்கும் தவிர்க்க முடியாத நாளும் வெகு விரைவிலேயே வந்து சேர்கிறது. இந்தியாவை பந்தாடி விட்டு திரும்பிச் சென்ற நாதிர்ஷா எட்டு ஆண்டுகள் கழித்து ஒரு பாரசீக கொலையாளியின் தனிப்பட்ட குறுவாளுக்கு பலியானார். அவர் விட்டுவிட்டு போன அகமது ஷா அப்தாலி என்னும் புலி பதினாறு அடி பாய்ந்தது. நாதிர்ஷாவின் பிரதம தளபதிகளில் ஒருவர் அப்தாலி. எஜமானின் மறைவுக்கு பிறகு ஆப்கானிஸ்தானில் காபூல், காண்டஹார் பகுதிகளை வளைத்து போட்டு ஆட்சி அமைத்தார் அந்த வீரர். ஏற்கனவே நாதிர்ஷாவுடன் டெல்லிக்கு வந்து ருசி கண்ட அந்த புலி தன் பங்குக்கு இந்திய மண் மீது குறி வைத்தது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பித்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வரை ஐந்து முறை இந்தியாவுக்கு படையெடுத்தார் அப்தாலி. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் பன்னிரண்டாயிரம் வீரர்கள் அடங்கிய படையுடன் இந்தியாவில் நுழைந்த அவரை மொகலாய பாதுஷா முகமது ஷாவின் வாரிசான அகமது ஷாவின் படை சமாளித்து துரத்தி அடித்தது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் மறுபடியும் இந்திய எல்லைக்குள் நுழைந்த அப்தாலி பஞ்சாப் பிரதேசத்தை வெற்றிகரமாக கைப்பற்றினார். அவரை அடுத் அவரது அடுத்த படையெடுப்பில் காஷ்மீர் ஆப்கானியர் வசம் வீழ்ந்தது. முகமது ஷா இறந்த பிறகு தன் இருபத்தி இரண்டாவது வயதில் அரியணை ஏறிய அகமது ஷா ஒழுக்கக்கேட்டின் மறு உருவமாக திகழ்ந்தார். அவருடைய தாய் உதாம்பாய் மோசமான பெண்மணி. ஜாவித்கான் என்னும் ஒரு அலியுடன் கும்மாளித்த அந்த பெண்மணி அகமது ஷாவை அந்தப்புரத்தில் இழுத்து போட்டாள். அங்கிருந்து பாதுஷா மீளவே இல்லை. அமைச்சர்களும் பிரதானிகளும் மன்னரை சந்திக்க அனுமதி கிடைக்காமல் தவித்தனர். அந்தப்புரத்தில் தனக்கென்று ஒரு அரியணையை போட்டுக்கொண்டு ஒய்யாரமாய் அமர்ந்து கொண்டிருந்த அந்த அலியிடம்தான் மனுக்கள் தந்து விட்டு திரும்ப வேண்டிய நிலை. அறிவு இழந்த மன்னர், ஆட்டம் போட்ட அலி. இவர்களின் ஆர்ப்பாட்டம் கண்டு நெஞ்சு பொறுக்காமல் போன அரசவை பெரியவர்கள் அதிரடி புரட்சிக்கு பச்சை கொடி காட்டினார்கள். இமாத் உல் முல்க் என்னும் அதிகாரியின் தலைமையில் ஒரு சிறு படை அந்தப்புரத்தில் நுழைந்தது. சல்லாபத்தில் இருந்த மன்னர் அகமது ஷாவை இழுத்து கொண்டு வந்து சிறையில் தள்ளி முதல் வேலையாக அவர் கண்களை குத்தி குருடாக்கினார்கள். தலையை சீவாமல் விட்டால் அடுத்தபட்ச தண்டனையாக கண்களை தோண்டி எடுத்து விடுவது அந்த காலத்தில் வழக்கமாக இருந்தது. பார்வை இழந்தவர்களுக்கு என்ன திறமை இருப்பினும் அவர்கள் பதவி போரில் இறங்க மாட்டார்கள் என்பதால்.
சிறையில் தள்ளப்பட்ட அகமது ஷா தாகத்தால் தவித்துக் கதற, சைஃபுல்லா என்னும் சிறை அதிகாரி ஒரு மூலையில் பூச்சிப் பொட்டுடன் நாற்றமடித்துக் கொண்டிருந்த பானைத் தண்ணீரைக் கொண்டு வந்து இகழ்ச்சியுடன் அகமது ஷாவின் முகத்தை உயர்த்தி வாயில் கொட்ட, முந்தைய நாள் வரை வைரங்கள் பதிக்கப்பட்ட தங்கக் கிண்ணத்தில் ஒயின் அருந்திய பாதுஷா இந்த பானைத் தண்ணீரை ஆவலுடன் தொண்டைக் குழி ஏற இறங்க குடித்த கொடுமையும் நடந்தது. இப்படி தன் ஒன்றுவிட்ட சகோதரரை சிறையில் தள்ளிவிட்டு அரியணையில் அமர்ந்தவர் இரண்டாம் ஆலம்கீர். பெயருக்குத்தான் அரசர். நடந்தது என்னவோ அதிகாரி இமாம் உல் முல்க் ஆட்சி. அந்த அதிகாரியின் இரும்புப் பிடியிலிருந்து கழற்றிக் கொள்ளப் பார்த்த ஆலம்கீர் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பதில் பதவியிலிருந்து அகற்றப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவருக்குப் பிறகு ஆட்சிக்கு வந்தார் இரண்டாம் ஷா ஆலம். இவரும் வெறும் பொம்மையே. அந்த நேரம் பார்த்து ஆப்கானிய அப்தாலி மறுபடியும் படையெடுக்க, பதவி இழந்த ஷா ஆலம் பன்னிரண்டு ஆண்டு காலம் பரதேசியைப் போல் திரிந்தார். வலுவாக வளர்ந்திருந்த மராட்டியர்களின் உதவியைக் கோரினார். மனமிரங்கிய மராட்டியர்கள் அந்த பரிதாப பாதுஷாவை ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து இரண்டில் டில்லியில் அரியணையில் அமர்த்தினார்கள். காலத்தின் கோலம்! பாவம் ஷா ஆலம். அரண்மனை அதிகாரி குலாம் காதிர் என்பவனால் அவருக்கு நேர்ந்த கொடுமைகளை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. யார் கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் போய்விட்ட அரண்மனைக்குள் நிராதரவாக நடுங்கிக் கொண்டிருந்த பாதுஷாவை புரட்டி எடுத்து சித்திரவதை செய்தான் இந்த அதிகாரி. பாதுஷாவை நிர்வாணப்படுத்தி, சவுக்கால் அடித்து, கண்களைத் தோண்டி எடுத்து, உதைத்து, மிதித்து, மேலும் இந்த மனித மிருகம் மன்னருக்கு நிகழ்த்திய சித்திரவதைகள் எழுத முடியாத அளவுக்கு கேவலமானவை. பாதுஷாவின் மகன்களுக்கும் அதே கதிதான். தர்பாரில் சவுக்கால் அடித்து அந்த சிறுவர்களை நடனமாட வைத்தான் அந்த கொடுங்கோலன். அரச குலப் பெண்மணிகளும் சொல்ல முடியாத அவமானங்களுக்கு உள்ளானார்கள். கடைசியில் ஒரு வழியாக உள்ளே புகுந்த கிழக்கிந்தியக் கம்பெனிக்காரர்கள் பாதுஷாவை காப்பாற்றினார்கள். ஆயிரத்து எண்ணூற்று ஆறில் ஷா ஆலம் இறக்க, அவர் மகன் இரண்டாம் அக்பர் ஷா அரியணையில் அமர்த்தப்பட்டார். இந்த காலகட்டத்தில் மொகலாய சாம்ராஜ்யத்தின் எல்லைகள் அரண்மனையின் நான்கு சுவர்கள்தான். வெளியே முழுமையாக இந்தியா கைமாறிப் போய்விட்ட நிலை. வறுமையில் வாடிய மொகலாய சக்கரவர்த்திக்கு கிழக்கிந்திய கம்பெனி உதவித்தொகை அளித்து பின்னணியில் நாட்டை ஆண்டது. ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தேழில் அக்பர் ஷா இறந்தவுடன் ஆட்சிக்கு வந்த இரண்டாம் பகதூர் ஷா தான் மொகலாய சாம்ராஜ்யத்தின் மிகக் கடைசிச் சக்கரவர்த்தி. மொகலாய சாம்ராஜ்யத்திற்கு முற்றுப்புள்ளியாக வந்த பகதூர் ஷா மென்மையானவர். மிகச் சிறந்த கவிஞர். ஒருவேளை பேரரசர் அக்பருக்குப் பிறகு இவர் ஆட்சிக்கு வந்திருந்தால் பெருமை மிக்கதொரு சக்கரவர்த்தியாக திகழ்ந்திருக்கக்கூடும். வசதி ஏதும் இல்லாத சூழ்நிலையில் அரண்மனையைக் கூட்டிப் பெருக்கக் கூட ஆட்கள் இல்லாமல் குப்பை கூளங்களுக்கும் ஒட்டடைத் தோரணங்களுக்கும் நடுவே பரிதாபமாக பாதுஷா என்ற பெயரில் வாழ்ந்து வந்தார் பகதூர் ஷா. மற்ற எந்த மொகலாய பாதுஷாவுக்கும் கிடைக்காத ஒரு பெருமை இவருக்கு கிடைத்தது என்று கூறலாம். கேமராவால் புகைப்படம் எடுக்கப்பட்ட பெருமை. ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. தங்கள் என்ஃபீல்டு துப்பாக்கிகளில் உபயோகப்படுத்தப்பட்ட கிரீஸில் பசு மற்றும் பன்றிக் கொழுப்பை பிரிட்டிஷ்காரர்கள் கலந்ததை அடுத்து வெகுண்டு போய் போராட்டத்தில் இறங்கினார்கள் இந்து மற்றும் முஸ்லிம் சிப்பாய்கள். இந்த சிப்பாய் கலகம் வெடித்ததைத் தொடர்ந்து இனி இந்த மறைமுக ஆட்சியெல்லாம் சரிப்படாது என்று முடிவு கட்டிய பிரிட்டிஷ் அரசு சிப்பாய் கலகத்துக்கு ஆதரவு தந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார் பகதூர் ஷா. கலகக்காரர்களால் ஒரே நாளில் கைப்பற்றப்பட்ட டெல்லியை மீண்டும் மிருக பலத்துடன் இராணுவம் கொண்டு கைப்பற்றியது பிரிட்டிஷ் நிர்வாகம். அப்போது அரண்மனையிலிருந்து தப்பிச் சென்று ஹுமாயூன் கல்லறைக்குள் ஒளிந்து கொண்டது பகதூர் ஷா குடும்பம். செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கேப்டன் வில்லியம் ஹாட்சன் தலைமையில் சென்ற சிறு படையிடம் பதறி பதுங்கிக் கொண்டிருந்த பகதூர் பகதூர் ஷா சரணடைந்தார். கூண்டோடு ராஜ குடும்பத்தை பிரிட்டிஷ் அதிகாரிகள் கைது செய்தனர். மனிதர்கள் மாறினாலும் மனப்பான்மை எங்கே மாறுகிறது? கைது செய்யப்பட்ட அரச குடும்பத்தை செங்கோட்டைக்கு கொண்டு செல்லும் வழியில் பாதுஷாவின் இரு இளம் மகன்கள் பிரிக்கப்பட்டனர். பல்லக்கில் சென்று கொண்டிருந்த பாதுஷா என் மகன்கள் என்று அலற, ஹாட்சன் ஒரு மரத்தின் ஓரமாக அந்த சிறுவர்களை தள்ளி கொண்டு போய் இருவரையும் கொடூரமாக சுட்டுக் கொன்றான். சிறுவர்களின் உடல்கள் சாந்தினி சவுக் கடைவீதியில் பொதுமக்கள் பார்வைக்காக தொங்கவிடப்பட்ட கொடுமையும் நிகழ்ந்தது. செங்கோட்டையில் ஆங்கிலேயர்கள் ஆர்ப்பாட்டமாக நடமாட ஒரு தூண் அருகே கால்களை மடக்கியவாறு கிழிந்த உடைகளுடன் உடைகளுடன் பீதி நிறைந்த விழிகளுடன் உடல் நடுங்க மொகலாய கடைசி பாதுஷா பகதூர் ஷா அமர்ந்திருக்க அவருக்கு குற்றவாளி என்று ஆங்கிலேய நீதிபதியால் தீர்ப்பு வழங்கப்பட்டது. தண்டனையாக பகதூர் ஷா கப்பலில் ஏற்றப்பட்டு பர்மாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டில் ரங்கூனில் நிராதரவாக இறந்தார் பாபரின் வழித்தோன்றலும் கடைசி மொகலாய சக்கரவர்த்தியும் ஆன பகதூர் ஷா. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் பிரிட்டிஷ் பார்லிமெண்டில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தின் மூலம் மொகலாய ஆட்சி முடிவுக்கு வர இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் போனது. அன்றிலிருந்து இந்திய நாடு ஒரு புதிய நட்சத்திரத்தின் கைவசம் மாறியது. அந்த பிரிட்டிஷ் நட்சத்திர நட்சத்திரத்தின் பெயர் விக்டோரியா மகாராணி. இதோ கப்பலில் பர்மா நோக்கி கைதியாக செல்லும் பகதூர் ஷா கண்களில் நீருடன் ஒரு கவிதை எழுதி கொண்டிருக்கிறார். சற்று எட்டி பார்ப்போம் வாருங்கள். நான் நேசித்த எல்லாமே எங்கோ போனது. இது இலையுதிர் காலம். இழந்தது பூந்தோட்டம் தன் அழகையெல்லாம். நான் இன்று மின்னிய பழம் பெருமையின் மிஞ்சிய வெறும் நினைவு. இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்து மகிழ்ந்தது மதன் அவர்கள் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள். இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு சிறந்த ஒலி புத்தகத்துடன் உங்களை வந்து சந்திக்கிறேன் காணொளி வழியாக. அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் பிரியதர்ஷினி. நன்றி, வாழ்க வளமுடன்.